ஓம் ஸ்வானத்வஜாய வித்மஹி சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். சனியின் குருவாக அமர்ந்து பஞ்சபூதங்கள், எட்டு திசைகள், நவக்கிரகங்கள், பனிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மற்றும் காலத்தை கட்டுப்படுத்தும் பைரவரை தேய்பிறை அஷ்டமி திதியில் வணங்கினால் ஊழ்வினை அகன்று உயர்வான வாழ்வினை பெறலாம். இருபத்தி ஓரு தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வணங்கிய எவரும் வாழ்வில் துன்பத்தை அடைவதே இல்லை என்பது ஐதீகமாகும். காலத்தின் கடவுளான கால பைரவர் தலை விதியை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர். இத்தகைய தேய்பிறை அஷ்டமி நன்னாளில் பைரவரின் பொற்பாதத்தை நாமும் சரணடைந்து வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெறுவோம். ஓம் ஸ்ரீ பைரவாய நமக.
இந்த கோவிலுக்கு வரணும்னு பல வருஷம் நான் ஆசைப்பட்டேன், என்னால் வர முடியல. ரெண்டு வருஷமாக வரணும்னு ஆசைப்பட்டேன். நான் என்னோடய பிரதர் பிரதர் வந்து சிபி இங்கே இருக்கார் ஈரோடில். அப்போது வந்து எனக்கு காலபைரவர் சுவாமிஜி வந்து ஒரு காலபைரவர் என் வீட்டுக்கு வந்தது. வந்தோடனே எனக்கு எல்லாமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்தது. தெரியுமே நம்மளுக்கு அந்த சுவாமி வீட்டுக்குள்ளே வரும்போதே தெரியும். அது வந்த உடனே இந்த டேட்டில் வரணும்னு அப்படி எவ்வளோ இருந்தாலும் நான் வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு நான் வந்தேன். இங்கே பார்த்து பிரமிச்சிட்டேன் நான், கண்ணும் கலங்கிட்டேன். ஸோ காலபைரவர்கிட்ட வந்து எல்லா விஷயமும் வேணுனாலும் எல்லாமே நல்லது நடக்கும். ஏன்னா கலியுக கடவுள்னாலே காலபைரவர் தான். பட் நான் இங்கே வந்து இதை பார்த்து பிரமிச்சிருக்கேன். ஒரு சின்ன காசி இடத்துல வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. ஏன்னா நீங்கள் காசியில் பார்த்தாலே காலபைரவர் பக்கத்தில் ஒரு கா தண்ணி இருக்கும், ஒரு சைடில் மா இது இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் அது இருக்குது. But very powerful. எனக்கு அந்த சாமி கும்பிட்டதுலேருந்து எனக்கு அந்த பவர் தெரியுது. அண்ட் அபிஷேகம் அவங்களே தன் கையால் பால் அபிஷேகம், சாமியை நம்ம தொடவே முடியாது, ஆனால் நம்ம கையால் அந்த அபிஷேகம் சிவனுக்கு பண்ணுறோன்னு சொல்லும் போதும் அதில் இருக்கிற உலகத்தில் ஒரு சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இப்போ நாலாவது மாசமாக வந்துட்டு இருக்கேன். நல்லா இருக்கு எங்களுக்கு. கடன்லாம் தீருது. நல்ல சுப நிகழ்ச்சியாக வருது எங்களுக்கு. சூப்பராக இருக்குங்க.
நான் இதோட ஏழாவது தடவை வந்திருக்கிறேன். நான் கும்பிட்ட கோரிக்கை எல்லாமே நிறைவேறி இருக்குது. இடம் வந்து ரெண்டு இடம் சேல்ஸ் பண்ணாமல் இருந்துச்சு. மனமாற வேண்டி கும்பிட்டேன். அந்த தெய்வம் நேரில் வந்த மாதிரி எனக்கு நல்லபடியாக விலை வந்து நல்லபடியாக லாபகரத்துக்கு விற்று கொடுத்தாங்க.
ஆன்மீக குரு விஜய் சுவாமிகள் வந்து இந்த கோவிலில் நீங்கள் எல்லாருமே சமம், வந்து நீங்கள் பாலாபிஷேகம் பண்ணலான்னு சொன்னது மிகவும் சிறப்பு.
யார் காணக்கூடும் ஜகத்தின் மாசிலா ஈசனின் ஜாலத்தை உருகுவார் உணரக்கூடும் உமது கோலத்தின் ஆழத்தை மாயத்தை. ஏகன் அவனென்று மொழி உரைத்தது, அநேகன் சிவனென்று விழி படித்தது. அந்த முகம் வேறு இந்த முகம் வேறு, சந்தமதில் சொல்வோம் அரணின் வரலாறு. கருணை பரிமாறு கருணை பரிமாறு. யார் காணக்கூடும் ஜகத்தின் மாசிலா ஈசனின் ஜாலத்தை உருகுவார் உணரக்கூடும் உமது கோலத்தின் ஆழத்தை மாயத்தை. யார் காணக்கூடும் ஜகத்தின் மாசிலா ஈசனின் ஜாலத்தை உருகுவார் உணரக்கூடும் உமது கோலத்தின் ஆழத்தை மாயத்தை. ஆணவத்தை அணிந்திங்கு ஆண்டவனை இகழ்ந்திங்கு திரிந்ததொரு பிரம்மா சிரம் கொய்யவே. வையகமே நடு நடுங்க பைரவத்தின் வடிவெடுத்து வந்த சிவம் சிந்தையில் குடிகொள்கவே. மிளகொன்று தீபத்தில் இடுகின்ற போது விலகென்று வல்வினையை விரட்டுகிற சுவாமி. வடகாசி கஷேத்திரம் உமது தலைவீடு, கடன் தொல்லை இனி இல்லை என்று கரை சேரு. தேய்பிறை அஷ்டமியில் உந்தன் வலம், தாயுனை தியானிக்க எல்லாம் வரும். தேய்பிறை அஷ்டமியில் உந்தன் வலம், தாயுனை தியானிக்க எல்லாம் வரும். ஸ்ரீ பைரவா ஸ்ரீ பைரவா யார் காணக்கூடும் ஜகத்தின் மாசிலா ஈசனின் ஜாலத்தை உருகுவார் உணரக்கூடும் உமது கோலத்தின் ஆழத்தை மாயத்தை. யார் காணக்கூடும் ஜகத்தின் மாசிலா ஈசனின் ஜாலத்தை உருகுவார் உணரக்கூடும் உமது கோலத்தின் ஆழத்தை மாயத்தை. ஏகன் அவனென்று மொழி உரைத்தது, அநேகன் சிவனென்று விழி படித்தது. அந்த முகம் வேறு இந்த முகம் வேறு, சந்தமதில் சொல்வோம் அரணின் வரலாறு. கருணை பரிமாறு கருணை பரிமாறு யார் காணக்கூடும் ஜகத்தின் மாசிலா ஈசனின் ஜாலத்தை உருகுவார் உணரக்கூடும் உமது கோலத்தின் ஆழத்தை மாயத்தை.